குருவே துணை, ஓம் குருவே எல்லாம். வணக்கம். இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கம் கீழ் இறங் பதினெண் சித்தர் மடம் பீடம் கீழ் இயங்கும் இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தின் சித்தர் அடியான்கள், சித்தர் அடியார்கள், சித்தர் அடியார்கள். நாங்கள் கடந்த மூன்று நாட்களாக இந்த திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான் திருக்கோயில் குடமுழுக்கு செய்ய நாங்கள் உள்ளே பார்க்கலாம், தமிழ் மொழி இப்போ நமக்கு எங்கள் இடம் இருக்கா இல்லையா பார்க்கலான்னு வந்தோம். ஆனால் அங்கே தமிழுக்கு இடமில்லை, தமிழ் கோயிலுக்கு வெளியே கூட இடமில்லை. நாங்கள் வெளியே பூசைகள் செஞ்சாலும் காவல்துறையால் நாங்கள் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கோம். நமக்கு இதுக்கு முன்னாடி பேசுகிற சித்தரடியார்கள்லாம் தேவையான விஷயங்கள்லாம் சொல்லிட்டாங்க. இப்போ நான் சொல்ல வர்றது என்னென்னா, தமிழ் மக்கள் எல்லாம் ஒன்றுபட வேண்டும். இப்போ இரு இப்போ இருக்கிற அரசாங்கம் தமிழ் மொழிக்கு பாதுகாவலர் என்று சொல்லிக்கொண்டு தமிழ் மொழியை வெளியே தான் தள்ளியுள்ளார்கள். அவர்கள் மக்களுக்கான ஆட்சியா இல்லை பிற மண்ணினருக்கான ஆட்சியா என்று தெரியவில்லை. எனவே இது என்னோட ஒரு கோரிக்கையாக அதை நான் வைக்கிறேன். எதிர்கட்சிகள் அரு மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களுக்கும் மற்றும் எதிர்கட்சிகள் அனைவருக்கும் வேண்டுகோள் வைக்கிறேன். நீங்கள்லாம் எதிர்த்து இந்த தமிழ் மொழி குடமுழுக்கை, தமிழ் மொழி பூசைகளை கருவறையில் அனுமதிக்க போராட்டம் செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். அவர்களோடு தமிழ் மக்களும் துணையாக இருந்து ஜல்லிக்கட்டு போராட்டம் எப்படி ஒரு மாபெரும் வெற்றி போராட்டமாக மாறியதோ அதே போல இந்த தமிழ்மொழி கருவறை தீண்டாமையை அகற்றுவதற்கு தமிழ் மக்கள்லாம் ஒன்று சேர வேண்டும் என்று நானும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். தமிழா எழுச்சி பெறு, எழுச்சி பெறு, செழுச்சி பெறு. அருளாட்சி அமைப்போம், காப்போம், வளர்ப்போம். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.